ப்ரோ, ஹியூமனிட்டி ஹியூமனிட்டி சொல்கிறீங்க, ஹியூமனிட்டி என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லுங்கள். சொல்லிடலாம். ஹாய் கைஸ், என்னோட பேர் சந்தோஷ். இன்றைக்கி டே 3 மனிதநேயம். ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி அவங்க பொண்ணை கூப்பிட்டுட்டு ஒரு பெரிய ஹோட்டல் போகிறாங்க. அந்த ஏழை விவசாயி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து கிழிஞ்சி ஒரு மாதிரி முடியெலாம் வந்து தலை சீவாமல் இருக்காங்க. அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ள அந்த பொண்ணு சொல்கிறாங்க, தேங்க்ஸ்ப்பா, இந்த நாளைக்கு வந்து எனக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி தர ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு ஃபோன் வருது அவருக்கு. அந்த ஃபோன் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க பொண்ணு சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சரி, சாப்பிட்டு முடிச்சாச்சு, பில்லை கட்டலான்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட போகிறாங்க. ஓனர் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் எனக்கு காசுலாம் வேணாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு விவசாயி சொல்கிறாரு, ஐயா இல்லைங்க ஐயா, என் பொண்ணு சாப்பிட்டதுக்கான காசு நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை சார், நீங்கள் ஃபோனில் பேசுனதை நான் கேட்டேன், உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் பிறந்தநாள் எனக்கு தெரியும். வேணாம் சார், இந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படுறது எனக்கு தெரியுது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் நானுமே நிறைய டைம் வந்திருக்கேன். ஐயா நீங்கள் சோறு போடுறவங்க, உங்கள் குடும்பத்துக்கான ஒரு நாள் சாப்பாட்டை என்னோடய ஹோட்டல்லேருந்து தரேன், அன்பளிப்பாக வாங்கிக்கோங்க சார் அப்படின்னு ஹோட்டல் ஓனர் வந்து விவசாயி பார்த்து சொல்கிறாங்க. விவசாயி கண் கலங்கி நிற்கிறாரு. இதெல்லாம் வந்து மனிதாபிமானம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்குமே நீங்களுமே பண்ணிருப்பீங்க ஒரு சில சுச்சுவேஷனில். அது சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் மனிதாபிமானன்றது மக்கள்கிட்டேருந்து வரும். எல்லாருக்கிட்டேயுமே இந்த மனிதாபிமானன்றது இருக்கும். தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். போயிட்டு வரேன்.